வந்து ஸ்க்ரீன்ல பாத்துருப்பீங்க இருந்தும் வந்து இட் டுஸ் ஈவெண்ட் அது அவங்களுடைய அந்த டெடிக்கேஷனை வந்து காமிக்குது தேங்க்ஸ் டூ ஆல் அண்ட் ரூக்ஸ் மீடியை பொறுத்தவரை இட்ஸ் ஆர் ஃபர்ஸ்ட் மூவி இன்னொரு ரெண்டு மூவி ப்ரொடக்ஷன்ல இருக்கு And in order random movie pre production, plan panikurpong. So, we are a Chennai based uh, production house and a headquartered in US, and we are here. Nariya uh, Parangal and we have also started uh, overseas distribution in the movie order. Uh, we are here to stay. Um, uh, இங்க வந்து உங்க அதாவது பிரிண்ட் டிவி எஃப்எம் யூடியூப் சோஷியல் மீடியா ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருக்கும் வந்து நாங்கள் ரிக்வெஸ்ட் பண்றது என்னன்னா டேக் திஸ் மூவி எஸ்பெஷலி டு த யங் ஆடியன்ஸ் ஏன்னா எங்க டார்கெட் அவங்க தான் என்ஷோர் தட் அவங்கள வந்து தியேட்டருக்கு கொண்டு வைக்க கொண்டு வர வைக்க வேண்டிய அந்த ஒரு ஒரு ரெஸ்பான்சிபிலிட்டி நான் அவங்க கிட்ட வந்து கொடுக்குறேன் ஹெல்பர்ஸ் ப்ரொமோட்டர்ஸ் அண்ட் ஹெல்ப் த கல்ச்சர் தேங்க்யூ தேங்க்ஸ் அடுத்தபடியாக பேசுறதுக்கு அவர்களே அழைக்கிறேன் பல பல மேடைகள்ல ஸ்டாண்டர்ட் ஷோஸ் எல்லாம் ஸ்டேஜ் நியூ பட் இந்த மேடை அவர் கண்டிப்பா ரொம்ப ஸ்பெஷல் அப்படின்னு நான் நம்புறேன் சோ பிளீஸ் ஃபியூ யூ சார் எல்லாருக்கும் வணக்கம் என்னுடைய முதல் முதல் படம் என்ன பேச கூப்பாங்க எதிர்பார்க்கல ஸோ அதுக்கு ரொம்ப ரொம்ப நன்றி ஏன்னா இதெல்லாம் உண்மையான யோசனை வந்த உட்காந்து அதுக்குள்ள பேச கூப்பிட்டாங்க ஸோ நல்ல முதல் படத்திலேயே இந்த மாதிரி ஒரு வண்டர்ஃபுல் காஸ்ட் அர்ஜுன் தாஸ் காளிதாஸ் அஞ்சனா டிஜே பானு இவங்களோட நடிச்சது வந்து ரொம்ப ரொம்ப சந்தோஷம் அண்ட் டைரக்டர் சாருக்கு ரொம்ப ரொம்ப நன்றி இப்படி ஒரு நல்ல வாய்ப்பை இது வரைக்கும் எந்த மூஞ்சும் பார்க்காத மூஞ்ச சூஸ் பண்ணி ஆடிஷன் எல்லாம் வச்சு ஒரு நல்ல சான்ஸ் கொடுத்துருக்காரு அதுக்காக ரொம்ப ரொம்ப நன்றி அண்ட் தொடர்ந்து நீங்க இந்த படத்தை இடத்துக்கும் கொண்டு போங்க ப்ரொமோட் பண்ணுங்க எனக்கு வாய்ப்பு கொடுத்தவங்களுக்கு ரொம்ப ரொம்ப நன்றி அடுத்தபடியாக அவர்கள் ரொம்ப அந்த ஃபீல் வந்துட்டு பயங்கரமா எலிவேட் பண்ணிடும் சோ இந்த மாதிரி எப்படி இருக்க போகுது அப்படின்ற ஆர்வம் எல்லாருக்குமே கண்டிப்பா இருக்கும் அண்ட் கொஞ்சம் அவங்களுக்கு உடம்பு முடியல அழகா வந்து போட்டுட்டு வந்திருக்காங்க ப்ளீஸ் சாரி தான் போட்டுருக்காங்க எல்லாருக்கும் வணக்கம் ஆக்சுவலி மேடையில் என்ன சொல்றது தெரியல பட் இந்த படத்துல வந்து நடிக்கிறது ரொம்ப சந்தோஷமா இருக்கு ஃபர்ஸ்ட் இது இது பிஜோய் வந்து ரெண்டு லாங்குவேஜ்ல பண்ணாரு அவரு ஹிந்தி தமிழ் ரெண்டுமே அது ரெண்டுமே நான் நடிச்சேன் ஸோ எனக்கு அந்த என்னால் பண்ண முடியும்னா அது அந்தளவுக்கு கான்பிடன்ஸ் இல்லை முன்னாடி பட் அவர் தான் எனக்கு பயங்கரமா கான்பிடன்ஸ் கொடுத்தாரு Uh, i think that's it um, yes yes thank you thank you, thank you. மச் மேம் அடுத்தபடியாக மர்வுங்க ஒரு பயங்கரமான ஒரு மாடர்ன் இருந்தாலும் இருந்தாலும் சரி சரி அதே ஒரு ஒரு வில்லேஜ் ஜஸ்ட் வரைக்கும் பயங்கரமான கேரக்டர் எப்படிங்க பண்றாங்க அப்படின்னு பல நம்ம உயர்ந்திருக்கிறோம் இந்த படத்துலயுமே வந்து அவங்களுடைய பெர்சனாலிட்டியை பண்ற மாதிரியே ஒரு கேரக்டர் அப்படின்ற மாதிரி ஷேர் பண்ணாங்க சோ எந்த மாதிரியான ரோல் அப்படின்னு அவங்களே இன்னும் ஷேர் பண்ண நல்லா இருக்கும் செஞ்சுட்டாங்க மேம் பிளீஸ் யூ ஸோ ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் இங்கே வந்திருக்க ப்ரெஸ் மீடியா அண்ட் ப்ரிண்ட் எல்லாருக்குமே ரொம்ப பெரிய தேங்க்ஸ் ஒரு ஸ்பெஷல் டோக்கன் ஆஃப் அப்ரிசியேஷனாக எடுத்துக்கோங்க பிகாஸ் இவ்வளோ நாள் எங்களுக்கு வந்து சூப்பர் சப்போர்ட் காமிச்சிருக்கீங்க அண்ட் ரியலி ஹோப் யூ கண்டினியூ டு டூ ஸோ போர் வந்து எனக்கு ரொம்ப ஸ்பெஷலான ஃபிலிம் ஏன் அப்படின்னா அதே தான் எல்லோரும் சொல்ல போகிறாங்க பட் வந்து எனக்கு ஏன் ரொம்ப ஸ்பெஷலான ஃபிலிம்னா நான் வந்து ரொம்ப எனக்கு வந்து இப்போ சப்போஸ் லைக் ஒருத்தங்க வந்து ஒரு ஃபில் மேக்கர் கால் பண்றாங்கனாலே ஃபர்ஸ்ட் வந்து இந்த மாதிரி நீங்க வந்து எப்படி ரொம்ப ஒரு டைப் காஸ்டான கேரக்டர்ஸ் தான் பண்ணுவீங்களா இல்லாட்டி நீங்க வந்து இந்த காலேஜ் போற பொண்ணு இல்லாட்டி இந்த பக்கத்து வீட்டு பொண்ணு இந்த மாதிரிலாம் பண்ணுவீங்களா அப்படின்லாம் வந்து கேட்பாங்க பட் வந்து அப்படின்னா எந்த கேள்வியுமே கேட்காம வந்து எனக்கு வந்து ஒரு ஒரு லைக் வெரி பிக் ஆஃபர் நான் உங்களுக்கு கதை சொல்றேன் நான் ஒரு ரெண்டு கேரக்டருக்கு உங்களை பத்தி நான் நினைச்சு வச்சிருக்கேன் பட் நீங்க கதை கேட்டுட்டு சொல்லுங்க உங்களுக்கு எந்த கேரக்டர் பிடிச்சிருக்கு அப்படின்னா அவர் அந்த ஆப்ஷன் கொடுத்தது வந்து ஒரு தப்பான விஷயம் பிகாஸ் நான் ஒரு கேரக்டர்ல வந்து ஸ்டக் ஆயிட்டேன் நான் அந்த கேரக்டர் தான் பண்ணுவேன் அப்படின்னு ஒரு டூ மந்த்ஸ் பேக் அண்ட் ஃபோர்த் அவர் வந்து இல்லை நீங்க இந்த கேரக்டர் பண்ணா நல்லா இருக்கும் அப்படின்னு சொல்வாரு நான் வந்து இல்லை எனக்கு வந்து நான் நான் ஒரு பர்டிகுலர் கேரக்டர் விச் இஸ் வாட் ஐஸ் பிளேட் நவ் நான் வந்து இல்லை இந்த கேரக்டர் தான் பண்ணுவேன் நான் வந்து அந்த டாக்டர் ஸ்டூடெண்ட் தான் பண்ணுவேன் எனக்கு அதான் வேணும் அப்படின்னு சண்டை பிடிச்சி நான் வந்து அவரோட சண்டை போட்டு வாங்கினேன் கேரக்டர் இட்ஸ் வெரி பெஸ்டர் ஷார்பெட்டாவா இருக்கட்டும் அது வந்து நீங்க ரொம்ப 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 பாவமா பெருசா பேசாத ஒரு பொண்ணு இல்லாட்டி ரொம்ப வந்து நம்ம சென்னையில பாக்குற ஒரு பொண்ணு அந்த மாதிரிதான் பாத்துருப்பீங்க இதுல வந்து பயங்கரமா ஒரு ஷார்ட் ஸ்கர்ட் ஒரு கிராப் டாப் அப்படிலாம் கொடுத்து வந்து என்ன வந்து என்ன ஒரு பெரிய மரம் இருக்கு இதுல ஓடுங்க நல்லா பாட்டெல்லாம் இருக்கு அப்படின்லாம் சொல்லி சோ ஒரு ஃபன்னான எக்ஸ்பீரியன்ஸாக இருந்தது பிளஸ் ஆல்சோ காஸ்டா பாத்தீங்கன்னா காளிதாஸ் தான் கூட தான் எனக்கு வந்து கேரக்டர்ஸ் இருக்கிற ஒரு காஸ்ட் இது லைக் ஜென்ரலாவே பர்சனல் லைஃப்ல காளி வந்து ஒரு எக்ஸ்ட்ரீம் தான் வந்து அர்ஜுன் வந்து இன்னொரு எக்ஸ்ட்ரீம் அவரு பேசவே மாட்டாரு காளி வந்து பேச ஆரம்பிச்சாருன்னா நிறுத்தவே மாட்டாரு அப்புறம் பானம் வந்து அவங்க சிரிச்சுக்கிட்டே இருப்பாங்க நீங்க செட்ல இருந்தாலும் சிரிப்பாங்க ஆஃப் செட்ல இருந்தாலும் அவங்க சிரிப்பாங்க ஸோ இதுக்கு நடுவில் வந்து எங்கள் எல்லாருக்கிட்டையும் மாட்டிட்டு கஷ்டப்பட்டவர் வந்து பிஜாய் பட் அது தமிழ் மட்டும் இல்லாமல் இன்னொரு ஒரு டிஃப்ரெண்ட் என்டாயர் செட் ஆஃப் காஸ்ட் வேற இருந்தாங்க இன் ஹிந்தி பட் ஹிம் ஃபார் புல்லிங் இட் ஆஃப் சோ வெல் அவ்வளோ அழகா எடுத்திருக்காரு அந்த படம் அதுல இருக்கிற பீஜிஎம்ஸா இருக்கட்டும் விஜுவல்ஸாக இருக்கட்டும் இல்லாட்டி சீன்ஸாகவே இருக்கட்டும் சேனல்லாம் அவர் கேரக்டரைஸ் பண்ணி வந்து ரொம்ப அழகா இருக்கும் பார்க்கறதுக்கு உங்களுக்கும் நீங்க தியேட்டர்ல பார்க்கும்போது பிடிக்கும்னு பிடிக்கும் நம்புறேன் ஸோ தேங்க்யூ ஸோ மச் பிஜாய் ஃபார் கிவிங் மி திஸ் ஆப்பர்ச்சுனிட்டி ஆஸ் அ ரைக்டர் அண்ட் ஆல்சோ ஆஸ் அ ப்ரொடியூசர் ஐ வுட் லைக் டு தேங்க் பிஜாய் டி சீரீஸ் அண்ட் ஆல்சோ மை வெரி ஃபேவரட் ரூக்ஸ் பிகாஸ் ரொம்ப ஸ்வீட்டான ஒரு டீம் அவங்க பாலா அண்ட் சத்தீஷ் எல்லாருமே வந்து வெரி வெரி கைண்ட் பீப்புள் ஸோ ரொம்ப ஃபார்ச்சுனேட்டாக இருக்குது இந்த மாதிரி ஒரு கொலாபரேட்டிவான ஒரு ஸ்பேஸ்ல ஒர்க் பண்ண ஒரு சான்ஸ் கிடைச்சிது அப்படின்னு சொல்லிட்டு அண்ட் ஆல்சோ கமிங் பேக் காஸ்ட் அபவுட் அர்ஜுன் வந்து ரொம்ப ஹார்ட் ஒர்க் பண்ற ஒரு ஆர்டிஸ்ட் அவர் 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 வந்து வந்து நம்ம அவரோட குழந்தை கஷ்டப்பட்டு யாரும் பேச முடிய மாட்டேங்கிறாங்க அப்படின்னு அப்படின்னு எனக்கு ரொம்ப இருந்தது ஆனால் நான் நான் கதை சொல்லியே செட்டில் என்ன நடந்தது வந்து இந்த மீட்காக வெயிட் பண்ணிட்டு இருந்தேன் வந்து ஒரு ஃபைவ் ஃபைட்வன்ஸ் ஒரு நடந்தது எனக்கு கண்டிப்பா தெரியும் அர்ஜுன் இதை பத்தி பேச மாட்டார் தான் இதை நான் வெளியில சொல்றேன் உங்களுக்கு அன்னைக்கு வந்து சம மழை ஒரு லைக் ஒரு கோர்ட்ல நடக்கிற ஒரு ஃபைட் சீன் ராத்திரி ஒரு ரெண்டு மணி ரெண்டு மூணு மணி டூ டு த்ரீ ஏஎம் இருக்கும் நாங்க பாண்டிச்சேரியில ஷூட் பண்ணிட்டு இருந்தோம் ஃபர்ஸ்ட் ஹிந்தி காஸ்ட் முடிச்சுட்டாங்க அதுக்கப்புறமா தமிழ் காஸ்ட் வந்து நம்ம தலைவர் வந்து போறாரு சண்டை போடுறதுக்கு போயிட்டு செம மழை சம குழு நாங்க டிசம்பர் மாசத்துல ஷூட் பண்ணிட்டு இருக்கோம் கொட்டுது இருக்காரு இதுல வேற வழுக்கு விழுந்து பல் உடஞ்சு திடீர்னு இங்க எல்லாருக்கும் நாங்களே கேரளா அப்பதான் சரி கொஞ்சம் தூங்கலாம் அப்படின்னு கண்ணு அசைஞ்சு அச்சும் கழிப்பட்டு அய்யோ பெரிய ரத்தம் பயங்கரமா எல்லாரும் ஓடி போய் பார்த்தா இவரு அவங்க திருப்பி சண்டை போட்டுட்டு இருக்கு ஏதோ ரத்தம் கிட்டவாங்க இல்லங்க அதெல்லாம் அவர் திருப்பி சண்டை போட ஆரம்பிச்சிட்டாரு இல்லங்க ஹாஸ்பிட்டல் போய் இல்ல பல்லு தான் உடஞ்சிருக்கு வெறும் பல்லு தான் உடஞ்சிருக்கு அப்புறம் வராது இந்த சைடு ஒரு பல்லு இல்ல அவருக்கு அதனால வந்து ரொம்ப டெடிகேட்டடான ஆர்டிஸ்ட் இந்த மாதிரி நிறைய அடி வாங்கியிருக்காரு இந்த படத்துல இருந்தும் அடி வாங்கிருக்காரு நினைக்கிறேன் சீன்ல பட் அப்பார்ட் வந்தாட் ஐ திங் அவருக்கு அது ரொம்ப ஒரு ஃபன்னான எக்ஸ்பீரியன்ஸாக இருந்தது ஜென்லலா அறிக்கையுமே பேச மாட்டாரு பட் இதுல நாங்க இழுத்து பிடிச்சி நீ இல்லை நீ உட்காந்து பேசி தான் ஆகணும் எங்ககிட்ட ஷூட் முடிச்சுட்டு ஒரு பத்து நிமிஷம் பேசிட்டு போங்க அப்படின்னு அவர் வந்து வழிகட்டாயமா இழுத்து ரொம்ப டார்ச்சர் பண்ணிட்டோம் பட் தேங்க்யூ அர்ஜுன் வெரி கைண்ட் அண்ட் பானு வந்து பியூட்டிஃபுல் அவங்க வந்து ஸ்க்ரீன் வந்து நீங்க ஸ்கிரீன்லாம் பாக்குறீங்கன்னு இல்லை பட் ஜென்ரலாகவே ஷி அ வெரி பியூட்டிஃபுல் பர்சன் அவங்க எப்படியும் தெரியல ஸ்கிரீன்ல வந்து ஒரு மாதிரி ரொம்ப பொயெட்டிக்கா இருப்பாங்க பார்க்கறதுக்கு அவங்க எதுவுமே பண்ண வேணாம் ஸ்கிரீன்ல இருந்தாலே ரொம்ப அழகா இருப்பாங்க பாக்குறதுக்கு சோ ஃபார்ச்சுனேட் டூ ஒர்க் இன் அ ப்ராஜெக்ட் டுகெதர் அண்ட் திருப்பியும் வேற ப்ராஜெக்ட்ல சேர்ந்துன்னு கொஞ்சம் நிறைய ஒர்க் பண்ணுவான்னு நினைக்கிறேன் தேங்க்யூ தேங்க்யூ சோ மச் கைஸ் இதை தவிர நிறைய சப்போர்ட்டிங் காஸ்ட் இருக்காங்க நிறைய பேர் இருக்காங்க நிறைய டெக்னீஷியன்ஸ் இருக்காங்க இந்த படத்துல எல்லாருமே ரொம்ப கஷ்டப்பட்டு ரொம்ப ஆசைப்பட்டு வேலை செஞ்ச படம் இது ஸோ எல்லாரும் தியேட்டருக்கு போய் ஃபர்ஸ்ட் ஆஃப் மார்ச் போர் ரிலீஸ் ஆகுது நீங்க சப்போர்ட் பண்ணாதான் நாங்க கஷ்டப்பட்டதுக்கான ஒரு கிரெடிட் ஒண்ணு கிடைக்கும்